திருவாரூரை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் காரைக்காலில் விவசாய கூலி வேலை செய்து வந்துள்ளார். அவர் இறந்துட்டதாக வந்து காவல் நிலையத்தில் வந்து அவரோட பசங்க வந்து திருவாரூரில் இருந்திருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இறந்ததா அவருக்கு அவரோட குடும்பத்தினருக்கு பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தகவல் சொல்லியிருக்காங்க. திருவாரூரை சேர்ந்த அவங்க குடும்பத்தினர் வந்து மனுதாரர் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று போயிட்டு அரசு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் பிரேதத்தை போய் பார்த்துருக்காங்க மார்ச்சரியில். அதை பார்த்தா அது வந்து அவங்க ஃபாதரோட அவங்க தந்தையாரோட வந்து சடலம் இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. இது சம்மந்தமாக வந்து ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கும் காவல்துறையினருக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அப்போ தான் வந்து முன்னுக்கு பின் முரணாக சொல்லவே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, தருமபுரியை சேர்ந்த வேறு ஒரு நபர், இதில் ரெண்டு எஃப்ஐஆர் ஆகிருக்கு ஒன் செவன்ட்டி ஃபோரில், புது ஆக்ட் ஒன் நைன்ட்டி ஃபோர் பிஎன்எஸில். அதில் வந்து வேறு ஒருவர் வந்து மாற்றி வந்து சடலத்தை வந்து பத்து நாள் முன்னாடியே எடுத்துகிட்டு போயும் அவர் வந்து தருமபுரியில் வந்து அதை வந்து அடக்கம் பண்ணிட்டதாகவும் புதைச்சிட்டதாகவும் அவங்களுக்கு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக அவங்க தெரியப்படுத்தி ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தென் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, போலீஸில் வந்து நான் அந்த பாடியை வந்து திரும்ப வாங்கி கொடுத்துருக்கோம், இந்த இன்றைக்கி கிடச்சிரும் நாளைக்கு கிடச்சிரும் சொல்லி ரெண்டு மூணு நாள் அப்படியே போயிட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து அவங்க மாவட்ட காரைக்கால் மாவட்ட கலெக்டரிடம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. Then Karaikal senior S senior superintendent of police அவர்கிட்டும் மனு கொடுத்துருக்காங்க. அதோட ரிட் மனு வந்து தாக்கல் செஞ்சோம். ரிட் மனு வந்து இன்றைக்கி விசாரணை வந்து நீதியரசர் ஜெயச்சந்திரன் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து காவல்துறை தரப்பில் வந்து உடல் மாறி கொடுத்தது உண்மைதான், இன்னொருத்தர் வந்து தவறுதலாக வந்து இன்னொருத்தர் இறந்தவர் வந்து அவரோட பேரை வந்து தெரியாமல் மனுதாரோட தந்தையோட சடலத்தை வாங்கி சென்றுட்டார், சரி சரியாக அடையாளம் பார்க்காம வாங்கி சென்றுட்டார். அதை அடக்கமும் பண்ணிட்டாங்க சேலமில். அதை மறுபடி போந்து புத புதைந்த சடலத்தை வந்து திரும்ப வந்து எடுத்து ஒரு மாதம் முன் அடக்கம் பண்ண சடலத்தை திரும்ப எடுத்து மறுபடியும் வந்து மனுதாரர்கிட்ட கொடுப்பதான் வந்து காவல்துறை தரப்பில் வந்து ப பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து வந்து பாடி ஐடென்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்லி நீதியரசர் அவர்கள் நான்கு நாலு ஒம்பது இரு நாலு ஒம்பது இருபத்தி நாலு அன்று வழக்கை தள்ளி வச்சிருக்கார்.
எதனால அந்த பாடியை மாத்தி கொடுத்தாங்க? என்ன ப்ராப்ளம்?
சரி, அது சரியான காவல்துறையினரும் ஹாஸ்பிட்டல் நிர்வாகமும் சரியாக வந்து அது வந்து அடையாளம் பார்க்காம வேறு ஒரு நபரிடம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை அடையாளம் பார்க்காம எடுத்துகிட்டு போனால் காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க சார்.
அவங்க உறவினர்கள் யாராச்சும் இருப்பாங்கல்ல, அந்த பாடி எடுத்துட்டு போகும்போது, அவங்க வீட்டுக்கு கொண்டு போகணும் போது அவங்க உறவினர்கள் யாராவது இருப்பாங்கல்ல, அது இல்லாம அவங்க எப்படி எடுத்துட்டு போறாங்க?
அதுதான் சொல்கிறாங்க. அவர் வந்து பத்து வருஷமாக காணாமல் போயிருந்தார் அந்த நபர், அவரோட பேரன் தான் வந்து ஐடென்டிஃபை பண்ணதாக சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து சரியாக அடையாளம் பார்க்காம எடுத்துகிட்டு போயிட்டா காவல்துறை தரப்பில் விளக்கம் சொல்லியிருக்காங்க. நம்ம தரப்பில் அதை வந்து மறுக்கிறோம். நீங்கள் சரியாக வந்து யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணாமல் கொடுத்துட்டீங்க, ஒரு அவசரமாக வந்து ஒரு ஏஸ்டில் வந்து அவசரப்படுத்தி நீங்கள் அந்த வேலையை பண்ணியிருக்கீங்க. அது வந்து முறையாக வந்து ஹாஸ்பிட்டல் நிர்வாகமும் காவல்துறையும் அலட்சியத்தினால் நடந்ததுன்னு நாங்கள் சொல்லி முறையிட்டிருக்கோம் நீதியரசர் முன்னாடி.
இப்போ அவங்க அந்த அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அவங்களுடைய பாடி வந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்க.
இல்லை, அவங்களுக்கு வந்து இன்னும் கொடுக்கல, கொடுக்க கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஏற்கனவே எடுத்துகிட்டு போனவரோட பாடி தானே கேட்குறீங்க? அது வந்து
போனவர் இப்போ பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க பாடியும் கொடுத்துட்டாங்களா?
ஆமாம், இன்னும் கொடுக்கல கொடுக்கல அதை தான் கொடுக்க சொல்லி இன்றைக்கி வந்து நீதியரசர் முன்னாடி சொல்லும்போது நாங்கள் கொடுத்துட்றோன்னு சொல்லி கோர்ட்டில் ஒத்துருக்காங்க.
பாடி இருக்காமா இல்லை எப்படி அவங்களுக்கு
அதுதான், அதுவும் எங்களுக்கு தெரியல. இப்போ வந்து நாங்கள் போய் ஐடென்டிஃபை பண்ணும்போது தான் தெரியும். ஒரு மாதம் முன்னாடியே பாடியை புதைச்சிட்டாங்க. எங்களுக்கு தகவல் தெரிவிக்க தெரிவிக்கிறது வந்து பதினாலு எட்டு தான், அப்போ தான் தெரிவித்தாங்க. நாங்கள் இமீடியட்டாக வந்து கலெக்டர்கிட்டையும் எஸ்பிக்கிட்டையும் அதை நாலேஜ் கொண்டு போயிட்டோம். ஸோ அப்போ வந்து பார்க்கும்போது ஒரு மாதம் முன்னாடி அந்த பாடியை புதைச்சிட்டா சொல்கிறாங்க. அதாவது மனுதாரர்களோட தந்தையோட பாடி இன்னொருத்தட்டு கொடுத்து சேலமில் ஒரு மாதம் முன்னாடியே புதைச்சிட்டா சொல்கிறாங்க. அதை இப்போ போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது தவறதாக எடுத்தது போனால் அவரோட தவறு, தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டார், ஐடென்டிஃபை பண்ணாமல். அதே பாடியை திரும்ப புதைச்சி நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மார்ச்சரியில், காரைக்கால் அரசு மார்ச்சரியில், அரசு ஹாஸ்பிட்டல் மார்ச்சரியில் இருக்குது. அதை உங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணி வாங்கிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஐடென்டிஃபை வாங்கிட்டு போனால் அவங்க வந்து போய் பார்த்துருக்கணும்ல, அவங்க பார்த்தாங்களா?
அதுதான், அது வந்து நாளைக்கு வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரிட் மனு போட்டு தாக்கல் பண்ணி நீதியரசர் முன்னாடி, ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னாடி விசாரணைக்கு வந்து நாளைக்கு போய் பாடி ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் நாங்கள் நஷ்ட ஈடும்
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.